Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து மீனா ஏன் ரொம்ப டல்லா இருக்கா அப்படின்னு இதையே யோசிச்சுட்டு முத்து ரோட்ல நடந்து போகும்போது கிரிஷ் பாட்டி எதுக்க வராங்க. என்னப்பா முத்து எப்படி இருக்கிற அப்படின்னு கிரிஷ் பாட்டி கேக்குறாங்க. என்னம்மா நீங்க இந்த பக்கம்? ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியம்மா, தீபாவளி கொண்டாடும் போது நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். எது எப்படி இருந்தாலும் சரிம்மா, மீனா என்னமோ மனசுல வச்சுக்கிட்டு ரொம்ப பரித வச்சுக்கிட்டு இருந்தா, நான் கண்டுபிடிச்சிட்டேம்மா, எல்லா விஷயமும் கண்டுபிடிச்சிட்டேன். மீனா என்னமோ மனசுக்குள்ள உன்னை ஒளிச்சு வச்சுக்கிட்டு வெளியில சொல்லவும் முடியாம உள்ள வச்சுக்க முடியாம ரொம்ப தவிச்சு போய் கிடந்தா. நானும் என் பொண்டாட்டி கஷ்டப்படுறாளேன்னு யோசிச்சு பார்த்து என்ன விஷயம்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஊர்ல நடந்துச்சுல அந்த விஷயம்தாம்மா காரணம் என் பொண்டாட்டி இவ்வளவு கவலைப்படுறதுக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. கிரிஷ் பாட்டிக்கு என்னப்பா சொல்றீங்க, என்ன நடந்துச்சு? மா அது உங்களுக்கு தெரியாதுமா. ஆஹ் மனோஜுக்கும் பார்லர் அம்மாக்கும் நல்லா தெரியும், பார்லர் அம்மா தாம்மா எல்லா பிரச்சனைக்கும் காரணமே. என்னப்பா என்ன சொல்ற? ஆமாம்மா அது மட்டும்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு முத்து. ஆமா பார்லர் அம்மா பாம்பை புடிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்ததுனால்தான் நாங்க ஊருக்கு போக வேண்டியதா போச்சு. ஊருக்கு போனதுனால தானே அந்த சிவனடியார் மீனாவை பத்தி ஏதோ ஏதோ சொன்னாரு, அதனால தானே மீனா வருத்தமா இருக்கா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு, சரி அதை விடுங்கம்மா, அதை பத்தி உங்களுக்கு என்ன, மீனா ஏன் கவலையா இருக்கான்னு எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன். நான் அதை இப்ப வீட்டுக்கு போனோடனே தீர்த்து வச்சிருவேன், எல்லாத்துக்கும் காரணம் அந்த பார்லர் அம்மா தான் அப்படின்னு முத்து சொல்றாங்க. கிரிஷ் பாட்டிக்கு அப்படியே பதறுது. ஐயோ முத்து உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சாப்பா? பாவம்பா அந்த பிள்ளைய விட்டுருங்கப்பா, மீனா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னா. என்னம்மா என்ன சொல்றீங்க? மீனாவை நம்பி தானே நான் என் பிள்ளைய அனுப்புனேன், ஏப்பா இப்படி மீனா உண்மையெல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டாளா அப்படின்னு கிரிஷ் பாட்டி கேக்குறாங்க. முத்து ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியா இருந்துட்டு, என்ன இவங்க பேசுறாங்க, எந்த உண்மையை பத்தி மீனா எனக்கிட்ட சொல்லல, ஏதோ சொல்லிருவாளோன்னு பயப்படுறாங்க அப்படின்னு முத்து ஆமாமா சொல்லிட்டாளே அப்படின்னு போட்டு வாங்குறாரு. ஐயோ மீனா சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொன்னாலே அதனாலதானே கல்யாணியும் கல்யாணியோட பையனும் அங்க இருந்து நிம்மதியா போனோம். என்னைக்கு இருந்தாலும் கல்யாணி மாட்டிக்கிறவா, உண்மைய சொல்லிடி சொல்லிடின்னு எத்தனையோ தடவை சொன்னேன். மீனாவும் நீயும் சேர்ந்து என் பொண்ணு கல்யாணிக்கு உதவி பண்ணலாம்லப்பா, ஏப்பா இப்படி பிரச்சனையில மாட்டி விடுறீங்க? உங்க குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் இந்த பிரச்சனை தெரிஞ்சிருச்சா? மீனா எல்லாத்தையும் சொல்லிட்டாளா அப்படின்னு கிரிஷ் பாட்டி அழுகையோட பதட்டத்தோட கேக்குறாங்க. முத்துவும் ஆமாமா தெரிஞ்சிச்சு, இப்பதான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி முத்துவும் சொல்றாரு. அப்படின்னா இப்ப கல்யாணி எங்க இருக்கா? என்ன பண்ணுனாங்க உங்க அம்மா? உங்க அம்மா அவளை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா? அப்படின்னா உங்க அண்ணன் அவளை வேண்டான்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாரா அப்படின்னு கிரிஷ் பாட்டி கேக்குறாங்க. என்ன சொல்றீங்க, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க, ஏதோ ஒண்ணு சொல்ல முயற்சி பண்றீங்க, நானே செம ஆத்திரத்துல இருக்கேன் அப்படின்னு முத்து மறுபடியும் அவங்க வாயில இருந்து வார்த்தைகளை புடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இல்லப்பா, அது வந்து மீனா தான் எல்லா விஷயமும் சொல்லிட்டாளே. மீனா சொல்லிட்டா, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா, அதனால உங்களுக்கு என்னம்மா? என்னப்பா, என் பேரன் கிறிஷ் தான் அந்த கல்யாணியோட பையன்ற விஷயம் தெரிஞ்சிருச்சுல்ல? ஆமா தெரிஞ்சிருச்சு. அப்படி தெரிஞ்சா உங்க அம்மா கல்யாணிய வீட்டுல இருக்க விட மாட்டாங்கல்ல? மா என்னம்மா சொல்றீங்க, விடுங்க, எனக்கு வேலை இருக்கு, உங்ககிட்ட பேச நேரம் இல்ல அப்படின்னு முத்து வேகமா போற மாதிரி போறாரு. முத்து முத்து நில்லு முத்து அப்படின்னு முத்துவோட கைய புடிச்சுக்கிட்டு, ரோஹிணி தான் கல்யாணின்னு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, அவளை ரொம்ப துன்பப்படுத்திடாதீங்க, பாவம் சின்ன வயசுல நான் பண்ணின தப்பாலதான் அவ வாழ்க்கை பிரச்சனையில போயிடுச்சு, இப்ப அவளா ஒரு வாழ்க்கைய தேர்ந்தெடுத்துக்கிட்டா, அத நீயும் மீனாவும் சேர்ந்து காப்பாத்துவீங்கன்னு நான் அவளுக்கு நிறைய நம்பிக்கை கொடுத்திருக்கேன். மீனாவும் குளத்து பக்கத்துல வந்து கல்யாணி தான் கிறிஷோட அம்மான்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டா, அதனால்தான் கல்யாணி மீனாவோட கால்ல விழுந்து மன்னிப்புலாம் கேட்டா. வீட்டுல வந்து யார்ட்டையும் சொல்லிட மாட்டேன்னு மீனா சொன்னதுனால்தான் கல்யாணியும் கிறிஷும் தண்ணிக்குள்ள விழுகாம திரும்ப வந்தாங்க. இப்ப எப்படி மீனா திரும்ப சொல்லிட்டா, எல்லார்ட்டையும் சத்தியத்தை மீறிட்டால அப்படின்னு கிறிஷ் பாட்டி கேக்குறாங்க. ஏமா நீங்க எல்லாம் சத்தியத்தை மீறலாம், மீனா மட்டும் மீறக்கூடாதா? மீனா பாவம், அவ மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு உண்மையை வெளியில சொல்ல முடியாம தவிச்சா. நான் கேட்டதுனால்தான் அவ எல்லாத்தையும் சொல்லிட்டா. எங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரியுமா, நீங்களே வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுங்க அப்படின்னு முத்து கூப்பிடுறாரு. இல்ல இல்ல, நான் வந்தா என் பொண்ணு கல்யாணி அவ திட்டுவா. உங்க பொண்ணு கல்யாணி தான் அங்க இல்லையே, அப்பனா எங்க இருக்கா? மனோஜ் கூட போயிட்டாளா? ஷோரூம்ல இருக்காளோ அப்படின்னு கிறிஷ் பாட்டி கேக்குறாங்க. அப்படின்னா ரோஹிணி தான் கல்யாணி இல்ல? என்ன முத்து எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் தெரியாத மாதிரி முத இருந்து கேள்வி கேக்குற? மா எல்லாத்தையும் வந்து நீங்களே வீட்டுல எல்லார் முன்னாடி சொல்லுங்க. இல்ல நான் வரமாட்டேன், அவ என்ன கொன்னே போட்டுருவா, என் வாழ்க்கைய வீணாக்கிட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் என்ன திட்டிட்டு இருக்கா. இப்பவும் நான் வந்து எல்லார் முன்னாடி இந்த உண்மையை சொல்ல மாட்டேன், நீ காப்பாத்து முத்து அப்படின்னு முத்து கிட்ட கிறிஷ் பாட்டி கெஞ்சுறாங்க. முத்து அவங்க பேசுறத கேட்காம வேகமா வீட்டுக்கு போயிடுறாரு. நேரா எல்லாரையும் கூப்பிட்டு, பா மீனா ஏன் இப்படி உம்முன்னு இருக்கான்ற விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா. மீனா ஊருக்கு போனால அங்க நடந்த பிரச்சனையினால்தான் இவ ஏதோ ஒரு விஷயத்த மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சொல்ல மாட்டாம தவிக்கிறா அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோஹிணி என்ன பெருசா இவன் கண்டுபிடிச்சிருக்க போறான், மீனா ஏன் உம்முன்னு இருக்கான்னா அந்த சிவனடியார் ஏதோ சொன்னார்ல, அதனால்தான் இவ உம்முன்னு இருக்கான்னு சொல்லிதான் இவன் சொல்லுவான், என்னை பத்தி மீனா கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்னு ரோஹிணி ரொம்ப தைரியமா இருக்கும்போது, நான் பார்லருமா மீனா உம்முன்னு இருக்கிறதுக்கு நீதான காரணம் அப்படின்னு முத்து கேக்குறாரு. ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. என்ன இவன் கரெக்டா கேக்குறானே. விஜயாவும் மனோஜும் உடனே, ஏய் உன் பொண்டாட்டி உம்முன்னு இருந்தா அதுக்கு என் மருமக ரோஹிணி என்னடா பண்ணுனா, அவளை எதுக்குடா குறை சொல்ற அப்படின்னு விஜயா கேக்கும்போது, உங்க மருமக ரோஹிணி ஒண்ணுமே செய்யல, ஆனா இந்த கல்யாணி எல்லா வேலையும் செஞ்சிருக்குல்ல, கல்யாணிய பத்திய ரகசியம் தெரிஞ்சதுனால்தான் மீனா இப்படி வருத்தமா இருக்கிறா, நம்ம கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு கல்யாணி சத்தியம் வேற வாங்கியிருக்கு அப்படின்னு ரோஹிணிய பார்த்து கைய நீட்டி நீட்டி முத்து பேசுறாரு. மீனாவுக்கும் ரோஹிணிக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. ஸ்ருதி கேக்குறாங்க, என்ன முத்து ரோஹிணிய பார்த்து கல்யாணி கல்யாணின்னு சொல்றீங்க? ஐயோ பலகுரலு, உனக்கு தெரியாதுல்ல, இந்த பார்லர் அம்மாவோட உண்மையான பேரு கல்யாணி. இப்பதான் செத்த முன்னாடி விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். என்ன கல்யாணி, கல்யாணினா யாருன்னு தெரியுமா உங்க எல்லாருக்கும் அப்படின்னு கேக்கும்போது அண்ணாமலை சொல்றாரு, ஏ இந்த பேரை நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன்டா. அந்த அந்த சின்ன பையன் கிறிஷ், அவனோட அம்மா பேர் தானே கல்யாணி. அப்பா கரெக்டான பாயிண்ட சொன்னப்பா, அதேதாப்பா கல்யாணி இந்த பார்லர் அம்மா தான். அப்பனா மிச்சம் நீயே சொல்லுப்பா கதைய அப்படின்னு முத்து சொல்லிடுறாங்க. அண்ணாமலை அதிர்ச்சியில அப்படியே சோஃபால இருந்து எந்திரிக்கிறாரு. என்னம்மா ரோஹிணி, உன் பேர் கல்யாணியா? அப்படின்னா கிறிஷோட அம்மா பேரும் கல்யாணி தான். அப்போ நீ தான் கிறிஷோட அம்மாவா? டேய் மனோஜ், இந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நீ ரோஹிணி இங்க வச்சிருக்கிறியா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. இல்லப்பா அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. என்ன ரோஹிணி, உன் பேரு ரோஹிணி தானே சொன்னேன், இப்ப என்ன முத்து ஏதேதோ சொல்றான், உன் பேரு கல்யாணிங்கிறான், கிறிஷோட அம்மா பேரு கல்யாணிங்கிறான், அப்போ அந்த பையனுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு மனோஜ் கேக்கும்போது, வாடா டேய் ஓடுகாலி, படிச்ச முட்டாளு, இன்னுமாடா உனக்கு கணக்கு பண்ணி யோசிக்க தெரியல? ஏண்டா அந்த கிறிஷோட அம்மா பேரு கல்யாணி, இந்த பார்லர் அம்மா பேரு கல்யாணினா அந்த கிறிஷோட அம்மாவே இதுதான்டா, இது கூட இன்னும் தெரியல. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, உன் தலையில நல்லா மிளகா அரைச்சு உன்னை ஏமாத்தி வாழுதுடா இந்த பார்லர் அம்மா, நம்பி கெட்டவனே அப்படின்னு மனோஜ சொல்றாங்க. மனோஜ் ரோஹிணி கிட்ட, ரோஹிணி உண்மையை சொல்லு, நீ என்கிட்ட ஏமாத்திட்டியா, பொய் சொன்னியா அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது விஜயா வந்து ரோஹிணியை அடிக்கிறாங்க. அடிக்கிற அடியில வீட்டு வாசல்ல போய் விழுகிறாங்க ரோஹிணி. பார்த்தா கிறிஷோட பாட்டி கிறிஷும் வந்து வாசல்ல நிக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.